இப்பொழுது எந்த யூடியூப் சேனலை பார்த்தாலும் சபைகளுக்குள்ளே குழப்பமும் ஒருவரின் மேல் ஒருவர் குறை சொல்வதுமாக இருக்கிறது. இதெல்லாம் எதனால் நடக்குது, ஏன் இப்போ வரைக்கும் அப்படி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மோசே காலத்தில் யூத மார்க்கம்னு ஒன்று இல்லை, யூத மார்க்கம்னு ஒன்று இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஆலயத்தை கட்டி உடன்படிக்கை பெட்டியை கருவறையில் வச்சு தேவன் சொன்னது மாதிரி ஆராதனை செஞ்சாங்க. செஞ்சவங்க என்ன சொன்னாங்க? இது யூதர்களுக்கு மட்டுமே உரியது, அவர்களே புனிதமானவர்கள், மற்றவர்கள்லாம் வந்து புனிதமற்றவர்கள், அவர்கள்லாம் நரகவாசிகள், நம்மளே தேவ சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்தில் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இயேசு கிறிஸ்து பிறக்கிற பிறந்து வந்து சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய தகப்பன் உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே தகப்பனாக இருக்கிறபடியினால் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை பெட்டியை இவங்க வச்சுட்டு யூதர் அல்லாதவர்களுக்கு இவங்க வந்து சுவிசேஷத்தை சொல்லலை, பழைய உடன்படிக்கையை பத்து கற்பனையும் பற்றி போதிக்கலை. அந்த மக்கள் மட்டும், நம்மளே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் யூதர்கள் மட்டுமே, நம்ம மட்டும்தான் நம்ம நம்ம மட்டும்தான் ரட்சிப்பு உண்டு, நமக்கு மட்டும்தான் ரட்சிப்பு உண்டு, நம்ம மட்டுமே சொர்க்கத்துக்கு போவோம், நமக்காக மெசியாவை தேவன் யூதா கோத்திரத்தில் பிறக்க வைப்பார், மெசியா வந்து அடிமைத்தனத்திலிருந்து நம்ம மீட்பாருன்னு சொன்னார். எந்த அடிமைத்தனத்தில்? ரோமோட அடிமைத்தனத்திலிருந்து மீட்பாருன்னு. ஏன்னா ஏற்கனவே எகிப்திலிருந்து மீ மீட்டிருக்காரு அடிமைத்தனத்திலிருந்து, பாபிலோட அடிமைத்தனத்திலிருந்து மீ மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அந்தப்படியே ரோமுக்கு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுட்டு நம்மளுக்கு ராஜ்யத்தை கொடுப்பாரு, யூதர் தான் உலகம் பூரா ஆளுவாங்க அப்படின்னு கொடுப்பாங்கன்னு அவங்க விசுவாசமாக இருந்தாங்க. அந்த விசுவாசத்தை ஒளி அடித்து ஒழிக்கும்படியாக இயேசுவோட போதனை இருந்தது. அதை இயேசு சொன்னார், நான் வந்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வந்தேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம், சமாதானத்தை அல்ல பிரிவினையை உண்டாக்கவே இங்கே வந்தேன் அப்படிம்பார். பிரிவினையை உண்டாக்க வந்தார். அவர் யாருக்கு யார் பிரிவினை உண்டாக்குனாரு? யூத மார்க்கத்துக்கும் ஜனங்களுக்கும் பிரிவினை உண்டாக்குனார். யூத மார்க்கத்தில் இருக்கவங்கெல்லாம் யூத முறைமையின்படி கரெக்டாக தொழுகை நடத்துவாங்க, சொன்னதுபடியே வாழுவாங்க. அதாவது அந்த போதகர்கள் என்ன சொல்கிறாங்களோ அப்படி வாழுவாங்க. அது ஆரம்பத்தில் இருந்தது. சாலமோன் ராஜாக்கள் காலத்தில் இருந்த அந்த இதெல்லாம் மாறி இயேசு வந்தபோது அது தலைகீழதாக இருந்தது. ஏன்னா அவங்க திக்கற்றவனோ விதவையோ பரதேசியவோ ஆதரிக்கலை, வெளியில் பிச்சை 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 எடுக்க விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க தான் தேவன் வந்து அவங்கள பார்த்துக்கணும், அவங்கள பாதுகாக்கணும்னு சொல்லியிருந்தார். அதனால தான் இயேசு வந்து சொன்னார், நான் தரித்திரருக்கு சுவிசேஷம் சொல்ல வந்தேன், ஆ உங்களை மாதிரி ஞானிகளுக்கோ மேதைகளுக்கோ இல்லைன்னு சொல்லிட்டு தான் இயேசுவோட போதனை இருந்தது. அப்போ இயேசு அந்த பிரிவினை உண்டாக்குன உடனே என்ன ஆயிருச்சு? யூத மார்க்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பித்தது, யூத மார்க்கம். அப்போ இயேசு யூத அது யாரை யாரை பிரித்து எடுக்கிறாருன்னா யூதர்களை தான் பிரிக்கிறார். யூதர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாக்குறாரு.
யூதர்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்கி தான் யூதர், அதாவது அதே இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான் இயேசுக்கு சீடர் ஆகுறாங்க. அப்போ சொல்கிறாரு, யூதர்களில் பிரிவினை உண்டாக்கி தனியாக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பிரிவினை உண்டாக்கி யூத யூதத்தில் வந்து ரெண்டு பிரிவு வந்துருச்சு. ஒருத்தர் கிறிஸ்தவர்களாகவும் இன்னொருத்தவங்க யூதர்களாகவும் ஆயிட்டாங்க. கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவுறவங்களாகவும் யூத மார்க்க தலைவர் ரெண்டு பிரிவு ஏற்பட்டது. இப்போ புறஜாதிகளுக்கு ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை ஏற்பாடு பண்ணி ரோம் வரைக்கும் கொண்டு போய் அவர் சுவிசேஷத்தை சொல்லிட்டாங்க. அங்கே ஏகப்பட்ட ஜனங்கள் வந்து கிறிஸ்தவர்களாயிட்டாங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாயிட்டாங்க, இயேசுவை ஏற்றுக்கிட்டு. அப்போ அங்கே என்ன ஆயிடுச்சு, கான்ஸ்டன்டைன் நோபல் காலத்தில் அநேக பேர் கிறிஸ்தவர்களானால அவன் அந்த நாட்டை அவங்க ம அவங்க மத வழிபாட்டு முறையை வந்து அப்படியே மாற்றி கிறிஸ்தவ ம வழிபாட்டு முறைன்னு சொல்லி அந்த நாட்டை கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவங்க தான் இத்தாலியில் இருப்பாங்கன்னு சொல்லி அவன் அந்த நாட்டுக்கு கிறிஸ்தவ நாடுன்னு அங்கீகாரம் கொடுத்துட்டான். அங்கீகாரம் கொடுத்த உடனே அவங்களோட தெய்வங்களையெல்லாம் அப்படியே வந்து கிறிஸ்தவத்தில் எப்படி சீடர்கள் இருந்தாங்க, இயேசு இருந்தார், மரியாள் இருந்தாங்க, இவங்களோட நாமத்தை அவங்களோட கடவுள் பேருக்கு வச்சு அந்த சிலை வழிபாடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க. எப்படி வந்து இது இது எப்படின்னா, யூதர்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்க வந்த இயேசு, பிரிவினை வந்த இயேசுவை சாத்தான் என்ன சோதிச்சான், இந்த உலக ராஜ்யத்தை உனக்கு தரேன், என் காலில் விழுந்தா போதும் அப்படின்னு உலக ராஜ்யத்தை. ஆனால் கான்ஸ்டன்டைன் நோபில் அதை ஏற்றுக்கிட்டான். உலக ராஜ்யத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டன்டைன் நோபல் அந்த அந்த உலக ராஜ்யம் எனக்கு வேணும்னு சொல்லி கான்ஸ்டன்டைன் நோபல் வந்து அதை ஏற்றுக்கிட்டான், எனக்கு உலக ராஜ்யமே போதும்னு. அதனால தான் இன்னைக்கு கத்தோலிக்கும் ஆர்சி ரோமன் கத்தோலிக் உலகம் பூரா பரவி கிடக்கும். அப்போ யார் ஆள்றா உலகத்தவே? ரோமன் கத்தோலிக்கு தான் ஆளுவாங்க. அந்த அரசன் இன்னைக்கு இருக்கக்கூடிய போப் என்ன ஆர்டர் கொடுக்குறாரோ அந்தபடி தான் ரோமன் கத்தோலிக் இருக்க எல்லா சர்ச்சுகள்லையும் அவங்க பிரேயர் எடுப்பாங்க, பூசை எடுப்பாங்க. ஆ இந்த மாதிரி இருக்கப்ப இயேசு பார்த்தாரு, உலகம் பூராமே பரவிருச்சு. அதாவது சீசர்கள்ட்ட என்ன சொன்னார், நீ இஸ்ரேல் ஜனங்களுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிங்க, இயேசுவை பற்றி சொல்லுங்கன்னு. நம்ம பவுலுக்கிட்ட என்ன சொல்கிறாரு, நீ புறஜாதிகிட்ட போய் இயேசு அறிவிங்கன்றாரு. அப்போ புறஜாதி ரோம, ஜெர்மனி, இத்தாலி, ஜ அந்த எல்லா நாடும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு அவங்கவங்க இயேசுவை ஏற்றுக்கிட்டு ஏற்று வர்றாங்க. ஆனால் கட்டுப்பாட்டை எங்கே கொண்டு வச்சுட்டாங்க? ரோமில் கொண்டு வச்சுட்டாங்க. ரோமோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கணும். அப்போ இதுவரையில் ரோமை ஒருத்தவங்க யுத்தம் பண்ணியோ போர் புரிஞ்ச எந் யாருமே வந்து ரோமை வந்து அடிமை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கல. ரோம் அன்னைக்கு அரசனாகவே இருந்தான். அப்போ அந்த அரசாட்சி முறையை மாற்றிட்டு கிறிஸ்தவ முறையை கொண்டு வந்ததுனால அவன் அதை கண்டினியூ பண்ணுறான். ரோமை போய் சண்டை போட்டு யுத்தம் பண்ணி நம்ம நாட்டில் மாதிரி சுதந்திர போராட்டமெல்லாம் நடத்தியெல்லாம் வாங்கலை. ஏன்னா அவன் உலகத்தையே அடிமைப்படுத்தி வச்சுருந்தான். இன்னைக்கு வரைக்கும் உலகமே அவனோட கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி வச்சுட்டான்.
இப்போ ரோமோட கத்தோலிக்கர்கள் இருக்கக்கூடிய கத்தோலிக்கர் எல்லாருமே போப்போட அடிமைகள் தான் தவிர போப்புக்கு சமமானவர்கள் இல்லை அப்படிங்கிறத கொண்டு வந்து உலகமே இயேசு என்ன சொல்லியிருந்தார்? உலகம் பூரா போய் சுவிச சுவிசேஷத்தை அறிக்கை பண்ண சொல்லி பவுலுக்கிட்ட சொல்லிட்டாரு. பவுல் அதை செஞ்சுட்டாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செஞ்சு உலகம் பூரா கிறிஸ்தவத்தை கொண்டு போயிட்டாங்க. புறஜாதி எல்லாருமே மேக்சிமம் கிறிஸ்தவங்களாயிட்டாங்க. அப்புறம் பார்க்குறாரு, எப்படி அதை யூதர்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்குன அதே பரிசுத்த ஆவியானவர் தான் ரோமன் கத்தோலிக்குள்ள பிரிவினை உண்டாக்குறாரு. புராட்டஸ்டண்ட்டுகளை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது தான் மார்ட்டின் லூத்தர் எழுப்புறாரு. எழுப்பி கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்குறாரு. ஏன்னா இயேசு வாக்கு தத்தம் பண்ணினது என்னன்னா, நான் ஜனங்கள்கிட்ட போதிக்கும் போது நான் உங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு. அந்த பிரிவினை என்ன எங்கே வைக்கிறாரு? ரெண்டாவது மார்ட்டின் லூத்தர் வழியாக ரோமில் கொண்டு போய் அதை வைக்கிறாரு. அது வரையில் இயேசுவை வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு மார்ட்டின் லூத்தர் தான் முத முத ஜெர்மனியில் புதிய உடன்படிக்கை எழுதுறாரு, புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து கொடுக்குறாரு. இல்லைன்னா எபிரேய பாஷை, கிரேக்கு, லத்தீனை தவிர வேறு இதில் எவ யாருமே வச்சிருக்கல. எபிரேய பாஷையில் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. லத்தீன் கிரேக் லத்தீன் கிரேக்கில் மட்டும்தான் யார் சீடர்கள் எழுதியிருக்காங்க. அதைத்தான் அவன் கையில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எபிரேய பாஷையில் லத்தீன் கிரேக்கில் தான் இருக்குது. அப்போ முத முத ஜெர்மனியில் மொழிபெயர்க்கிறாரு மார்ட்டின் லூத்தர். இப்போ ஜெர்மனியில் பைபிளை மொழிபெயர்த்தனால என்ன ஆகி போயிடுச்சுன்னா, எல்லாருக்குமே சுவிசேஷம் ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. சுவிசேஷத்தை அவங்க அவங்க தாய்மொழியில் சொல்ல சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்ணுறாங்க, மார்ட்டின் லூத்தரை கொலை செய்ய திட்டம் பண்ணுறாங்க. யார்? எப்படி இயேசுவை வந்து யூதர்களுக்கு பிடிச்சி கொல்லணும், இயேசுவோட சீடர்களை கொலை செய்யணும் திட்டம் போட்டாங்களோ அதவே அதே ஃபார்முலாவே யூத மார்க்கத்திலிருந்து அதே ஃபார்முலாவே கிறிஸ்தவ மார்க்கம் பின்பற்ற ஆரம்பிக்குது. ஆனால் இயேசு எதுக்கு வந்தார்? நான் உங்களுக்கு அன்பு செலுத்த, அன்பு அன்பாக இருங்க, ஒரு ஒரு மேலே அன்பாக இருங்க, சிநேகமாக இருங்க, ஒரு கணத்தில் அடித்தா மறு கணம் திருப்பி காட்டுங்கன்னு. அது ஐ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க எப்படி இருக்காங்கன்னா, மார்ட்டின் லூத்தர் ஒரு பாதிரியாராகி, அதே ரோமன் கத்தோலிக்கோட பாதிரியாராகி அந்த ரோம கட்டுப்பாட்டுக்கு இருந்த ஆளுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு, இந்த சபையில் பிரிவினை உண்டாக்குன்னு, உலகத்தை ரெண்டாக பிரிச்சுரு அப்படிங்கிறாரு. பிரிவினை உண்டாக்குறது தான் இயேசு. அப்போ கத்தோலிக்கும் ப்ராட்டஸ்டன்ட்னு ரெண்டு பேர் உருவாகுறாங்க. அதில் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடினால ப்ராட்டஸ்டண்ட்டுக்கு அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, அங்கே ஒரு அருவாளை தூக்கி வெட்டி விட்டுட்டாரு, கிறிஸ்தவம் ரெண்டாயிருச்சு. அப்போ இப்போ அந்த ப்ராட்டஸ்டன்ட் என்ன ஆயிடுச்சு, நிறைய சபைகளாக உருவாகி வந்துக்கிட்டே இருக்குது. அவ பெரிய பெரிய போகிறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இது கர்த்தரால் தான் நடக்குது, கர்த்தரால் தான் இது நடக்குது. ஏன்னா இந்த இந்த காலத்தில், அந்த காலத்தில் மார்ட்டின் லூத்தர் இருக்கப்பையும் ஒரு அரசனுக்கு கீழே அடிமையாக இருந்தாங்க.
ரோமுங்கிற அரசுக்கு கீழே அடிமையாக இருக்காங்க. ஆனால் அந்த ரோமோட அரசன் போப்பாக இருக்கான், உலகமே ஆளக்கூடிய போப்பாக இருக்கான். அப்போ போப்போட அடிமைத்தனத்திலிருந்து ஜெர்மானி மக்களை இயேசு விடி விடு விடு விடுதலை கொடுக்குறாரு. முதல்ல சரீர அடிமைத்தனத்திலிருந்து இவங்க சுயமாக நாங்கள் இயேசுவை ஏற்றுக்க முடியும், ஒவ்வொரு மனுஷனுமே இயேசுவை தெரிஞ்சுக்கலாம், இயேசுவை போதிக்கலாம் அப்படிங்கிற உரிமையை மார்ட்டின் லூத்தர் வழியாக மக்களுக்கு கொடுக்குறாரு. அதுக்காக லட்சக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மார்ட்டின் லூத்தரோட பைபிள் பிரதிநிதியெல்லாம் எரிச்சிருக்காங்க. மொழியாக்கம் பண்ணக்கூடாது, அது கிரேக்கு லத்தீனில் தான் இருக்கணும்னு. ஏன்னா மொழியாக்கம் பண்ணிட்டாங்கன்னா உண்மை எழுத வேண்டியதாயிரும். ஆவியானவர் உணர்த்திக்கிட்டே இருப்பார். ஆவியானவர் உணர்த்தி தான் எந்த யாருமே பைபிள்னு ஒன்று கை வைக்கவே முடியும், அல்லாம முடியாது. அப்போ மார்ட்டின் லூத்தர் எழுதுனதை வாட்டிக்கன் என்ன பண்ணிடுது, ரோமு ஒத்துக்குது, என்னமோ செஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. போர் தொடுத்துக்காகலாம் பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை, விட்டுட்டாங்க. அதை அப்படியே பெருகி பெருகி இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு மனிதன் இனி வ எதுக்குன்னா இனி வருங்காலத்தில் இந்த சபைகளில் ஒன்று சேர்ந்து ஒரே சபையாக ஒரு அறிக்கையிடுவாங்க. அதாவது உலகத்தில் ஒரே ஒரு மார்க்கம் தான் இருக்கணும், மதம் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை இன்னும் கொண்டு வருவாங்க. ஒரு ஒரு மதம் தான் இருக்கணும், மற்ற மதங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கோட்பாடு கொண்டு வருவாங்க. அப்பையும் ஏ ஏகப்பட்ட ரத்த ரத்த பிரளயத்தை இந்த பூமி பார்க்கும். ஏன்னா என் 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 மார்க்கம்தான் சரியானது அப்படின்னு ஒவ்வொரு மார்க்கத்தை சேர்ந்தவங்களும் போய் அங்கே வாதம் பண்ணுவாங்க, யுத்தம் ஏற்படும். அதான் யுத்தத்தை காண்பீர்கள். பிரிவினை வந்தாலே யுத்தம் வரும், பிரிவினை வந்தாலே யுத்தம் வரும், ரத்தம் ரத்த ஆறுகளாக ஓடும். அது மார்ட்டின் லூத்தர் இருக்க காலத்தில் அடிமை நாடாக இருந்தாங்க. யாருக்கு? ரோமுக்கு கீழே அடிமையாக இருக்குது ஜெர்மனி. ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு பார்க்கணும். இது எதுக்கு பிரிவினை கொண்டு வந்தார்? இதெல்லாம் இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த சுதந்திரத்துக்காகத்தான் இயேசு அதை செஞ்சார். இப்போ நம்ம சுதந்திர நாட்டில் இருக்கோம். மூளைக்கு மூளை, தெருவுக்கு தெருவுக்கு பத்து இருபது சபை இருக்குது. ஏன் வாட்டிக்கனால கண்ட்ரோல் பண்ண முடியல? ப்ராட்டஸ்டண்டால் ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல? ஏன்னா இப்போ இருக்க நம்ம தேசம் வாட்டிக்கனோட கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளையால் சபையில் ஒன்றும் உருவாக்கவே முடியாது, நம்ம போதிக்கவும் முடியாது, பேசவும் முடியாது. ஏன்னா நம்ம சுதந்திர நாட்டில் இருக்கோம். இந்த சுதந்திர நாட்டில் இருக்கனால தான் இயேசுவை பற்றி யாருமே எப்படி பேசினாலும் அவங்களுக்கு இல்லை. இயேசு வந்து கிறிஸ்துவ ஏற்றுக்கிறவங்கள இயேசு விசுவசிக்கிறார், இயேசுவை விசுவாசமாக கிறிஸ்துவ ஏற்றுக்கிறவங்கள நேசிக்கிறாரு. ஆனால் கிறிஸ்துவத்தை வெறுக்கிறாரு. எப்படி யூதத்தை வெறுத்தாரோ அதே மாதிரி கிறிஸ்துவத்தை இயேசு வெறுக்கிறாரு. இந்த அடிப்படை அறிவு நமக்கு வேணும். ஏன்னா இயேசுவால் உருவாக்கப்பட்ட சபை ஒன்றா இருந்திருந்தால் அது ரோமில் தான் இருக்குது. ரோம் ஒருங்கிணைச்சு கிபி முந்நூற்றி பன்னெண்டுலேயே இருபத்தாறுலேயே சபையை கட்டினது ஆண்டவருக்குன்னே சொல்லுவாங்க எல்லாருமே. அப்போ அதே சபை தான் இருந்திருக்கு, பிரிவினை வந்திருக்காது. ஆனால் பிரிவினை வந்தால் தான் அது இயேசுவால் உருவாக்கப்பட்ட சபை.
அப்படிங்கிறது. இதே பவுலு காலத்துலேயும் பேதுருக்கும் பவுலுக்குமே யுத்தம் நடந்தது. ஆனால் அவங்க சமாதானமாக போனாங்க. விருத்த சேதனம் செய்யலாமா வேணாமா, கறி மீன் கோழி கீழி யூதர்கள் சாப்பாட்டு முறை இல்லாமல் மனுஷன் அவன் சாப்பிட்ற முறைக்கு அப்படியே மாறிக்கலாமா? சரி மாறிக்கலாம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கிட்டா போதும். இயேசுவோட இயேசு யார் உண்மையாலேயே முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோட முழு சிந்தையோடு ஏற்றுக்கிறாங்களோ அந்த விசுவாசம்தான் கிறிஸ்துவ. அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கிறவங்க மனுஷனாயிருவாங்க. மனுஷனாயிட்டாங்கன்னா இயேசு அவருக்கு கிறிஸ்து அவங்கள்ட்ட தங்குவார். அதனால தான் கிறிஸ்துவே மனுஷனாக இந்த பூமிக்கு வந்தார். அப்போ மனிதன் அப்படிங்கிறத மனிதாபிமானம் தான் மனுஷன். அப்போ யார் ஒருத்தவங்க முழு இருதயத்தோடு இயேசு ஏற்றுக்கிறாங்களோ அவங்க மனுஷனாயிருவாங்க. அவருக்கு தான் இயேசு போதிப்பார். பரிசுத்தாவியானவர் அவர்கிட்ட தான் ஞானஸ்தானம் கொடுப்பார். இப்போ இருக்க நம்ம தேசத்தில் எவ்வளவோ சபையில் வந்தாலும் எல்லாருமே கூலிக்காரவங்க தான். கூலிக்குத்தான் ஊழியக்காரன் ஆடு மேய்ப்பானே தவிர த சொந்த உயிரை கொடுத்து எந்த ஆட்டையும் காப்பாற்ற மாட்டான். ஓனாய் வந்தால் ஓடி போயிடுவாங்க. இதை இந்த மாதிரி ஓனாய் வருகிறத ஓடி போயிடுறாங்கிறது தான் அந்த. இப்போ யார் ஓனாயாக இருந்தது? யூதத்துக்கு இயேசு ஓனாயாக போனார், சிதறடிக்கப்பட்டாங்க, மந்தையை கொண்டு வந்துட்டார். யூதர்கள் சொல்லுவாங்க இயேசு ஓனாயின்னு. கத்தோலிக்க கிறிஸ்தவர் சொல்லுவாங்க மார்ட்டின் லூத்தரை மார்ட்டின் லூத்தரை ஓனாயின்னு சொல்லுவாங்க. மார்ட்டின் லூத்தர் சொல்லுவார், கத்தோலிக்க சபைகளில் ஓநாய்கள் மக்கள்கிட்ட ஏன்னா மோட்ச மோட்ச விளக்குக்கு துண்டுச்சீட்டு கல்லறைக்கு தே ஒரு எழுதிட்டா போதும், உங்கள் தாத்தா பாட்டி மாமி மச்சன் எல்லாமே மோட்சத்துக்கு போயிடுவாங்க, இது போப்போட உத்தரவு, போப்பு தான் ஆண்டவர் நேரடியாக பேசுகிறாரு அப்படிங்கிறத எதிர்த்தாரு. அதனால அவருக்கு அவர் ஓனாய். கத்தோலிக்கர்கள் மார்ட்டின் லூத்தரை ஓனாயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரிவினை உண்டாக்குற யாருமே இயேசு. பிரிவினை உண்டாக்குற யாராக இருந்தாலும் ஒரு சபையில் பிரிவினை உண்டாக்குறாங்களோ அந்த பிரிவினை உண்டாக்குறது தான் பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறத அந்த சபை நடத்துகிறவனால விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா உலகம் பூரா ரோம் பெரிய போச்சு, உலகம் பூரா ரோமு தான். ரோமோட அது வாட்டிக்கனில் உள்ள அந்த தலைமையகம் தான் வந்து உலகம் பூரா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, உலகத்தில் இருக்க எல்லா சர்ச்சுகள்லையும். இயேசுகிட்ட கேட்டாங்க, நீ காலில் விழுந்த ராஜ்யத்தை தர்றேன்னு. ஆனால் அதே கேள்வியை கான்ஸ்டன்டைன் நோபல் என்ன பண்ணிட்டான், தனக்காக்கிக்கிட்டான். உலகம் பூரா தன்னைய சபையை நிரூபிட்டான். உலகம் பூரா இன்னைக்கு ரோமுக்கு கீழே தான் எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ இயேசுவோட சொத்து மதிப்பு எவ்வளவு? அவங்களும் இயேசுவாக தான் எங்கள் சபை கட்டுறோம், இயேசுவுக்கு தான் சர்ச்சு கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சொத்து மதிப்பு எவ்வளவு?
கணக்கு பண்ண முடியுமா? எத்த எத்தனை நாட்டில் கிறிஸ்டியானிட்டி, ரோம் ரோமோட கிறிஸ்டியானிட்டி சர்ச்சுக்கு இருக்குது. அந்த சொத்து மதிப்பை நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா இயேசு இந்த உலகத்துக்குரியவர் ஆயிடுவார். ராஜ்யமே வேணான்னு சாத்தானை உன் தேவநாய கர்த்தரை சோதிக்காதே போன்னு சொன்ன இயேசுவுக்கு எவ்வளோ எத்தனை கோடி எத்தனை லட்சம் கோடி ரூபாய் சொத்து இந்த பூமியில் இருக்குது. அப்படி அப்போ ரோமு சொல்லக்கூடிய, வாட்டிக்கன் சொல்லக்கூடிய அந்த இயேசு தான் உலகத்தின் அதிபதி. இயேசு சொன்னார்ல, உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனிடத்தில் என்ன என்ன என்னிடத்தில் இருந்து கொடுக்கிறதுக்கு அவனிடத்தில் ஒன்றும் இல்லைனார். ஏன்னா உலகத்துக்காக இயேசு வாழலை, பரலோக ராஜ்யத்தை குறித்து தான் அவர் போதனை இருந்தது. பரலோக ராஜ்யத்து பரலோக ராஜ்யத்துக்காகத்தான் அவரோட எல்லா ஜனங்களுக்கும் போதிச்சார். ஆனால் இன்னைக்கு உலக ராஜ்யத்துக்குள்ள ஒரு இயேசு இருக்காரு. அதுதான் சாத்தானாகிய இயேசு, வாட்டிக்கனில் இருக்கக்கூடிய ரோமன் கத்தோலிக்கில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லி பகிரங்கமாக அடித்தவர் தான் மார்ட்டின் லூத்தர். இன்னைக்கு மார்ட்டின் லூத்தர் பேர்லேயே ஏகப்பட்ட சபைகளாச்சு. மார்ட்டின் லூத்தர் எதுக்காக போராடினாரோ அதுக்கே அதே காசுக்காகத்தான். அதாவது இவங்க உலக சிநேகத்துக்குத்தான் இயேசுவை சொல்லுவாங்களே தவிர உண்மையிலேயே ஒரு இயேசு ஒரு மனுஷன்ட்ட கொண்டு போய் ஒருத்தனாலும் கொடுக்க முடியாது. கூலிக்காரன் கூலிக்காக செய்வான். காரு பங்களா சர்ச்சு கட்டலாம், உட்காந்து சாப்பிட்லான்னு. எல்லாரும் அடிமைத்தனமாக தான் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் சாமியார்களுக்கோ உங்களுடைய பாஸ்டர்களுக்கோ நீங்கள் போய் பாடுபட்டு வேலை செஞ்சு உழைச்சி சம்பாரித்து கொண்டு வந்து தான் அவங்கள்ட்ட தசம பாகம் அன்றைக்கி கொடுப்பீங்களே தவிர அவன் எந்த வேலைக்கும் போக மாட்டான். இதைத்தான் மார்ட்டின் லூத்தரே ஒரு சாமியாராக இருந்து, ஒரு ஃபாதராக இருந்து அவருக்கு தேவன் உணர்த்ததுனால, அவர் குற்றத்தை அவர் அணிஞ்சதுனால, அவர் தேவனிடத்தில் நம்ம போய் சேரணும்னா நம்மளை யூஸ் பண்ணுறாருன்னு மார்ட்டின் லூத்தர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்போ மார்ட்டின் லூத்தரை வச்சுக்கிட்டு, அதாவது பாருங்க, இயேசு இயேசுவின் வழியை தேவனை பார்க்கலான்னு சொன்னது பவுல். இப்போ பவுல் வழியை எடுத்துக்கிட்டாரு மார்ட்டின் லூத்தர். அப்போ மார்ட்டின் லூத்தர் வழியை பவுல் வழியை இயேசுவை போய் பார்த்து தகப்பனுக்கிட்ட போக முடியுங்கிறத ஒன்று ரெண்டு மூணு நாள் ஆக்கிட்டாங்க. ப்ராட்டஸ்டன்ட் வழியே போகணுன்னா ப்ராட்டஸ்டண்ட்டுக்கு கொடுத்தது புறஜாதிக்கு வந்த பவுல். அப்போ பவுலை ப்ராட்டஸ்டண்ட்டில் நீ இருந்தனா நீ வந்து முதல்ல யாராகிறீங்க? மார்ட்டின் லுத்தரோட வழியை போய் பவுலை பார்க்குறீங்க. பவுலை போய் கேட்குறப்ப சொல்லுவார், நான் இயேசுவை பார்த்து இயேசு தான் என்னோட ரோல் மாடலும் பாரு. அப்போ இயேசுகிட்ட போய் கேட்குறப்ப என் தகப்பன் சொல்கிறபடி நான் செய்கிறேன் பாரு. இப்போ பாருங்கள், ஒரே தேவனாய கர்த்தரை தொழுதுகொள். இயேசுகிட்ட பேசின அதே ஆவியானவர் தான் உங்கள்கிட்ட பேசுறாருன்னு நீங்கள் விசுவ விசுவசிக்க மாட்டேங்கிறீங்க. பவுலுக்கிட்ட பேசின அதே ஆவியானவர் தான் இயேசுகிட்ட இருந்தவர்னு நீங்கள் விசுவசிக்கணும். பவுலுக்கிட்ட இருந்த அதே ஆவியானவர் தான் மார்ட்டின் லுத்தருக்குள்ளே இருந்து பேசினாருங்கிறத நீங்கள் நேசிக்கணும். ஏன்னா உலகம் பூரா போய் சேரணும்னா பிரதி எழுத பிரதி எழுதுனது மார்ட்டின் லூத்தர் வழியாக பரிசுத்த ஆவியானவர்னு நீங்கள் விசுவசிக்கணும்.
மொழி தான் பெயர்த்தார், புதுசாக ஒன்றும் அவர் செய்யலை. அந்த கிரேக்கு லத்தீனில் இருந்ததை ஜெர்மனியில் மொழி பெயர்க்கிறாரு. அது உலகம் பூரா வந்துருச்சு. இங்கே கூட தென்னிந்திய ஐக்கிய சபை என்னமோ பேரெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ அந்தந்த பிரிவு வர வர இனி ஒவ்வொரு சபையிலையும் வெட்டு உழுகும். வெட்டுனா பிரிவினை உண்டாக்குவார். ஏ இதில் ப்ராட்டஸ்டன்ட் சரியில்லையா, நம்ம இப்போ இப்போ புதுசு புதுசாக சொல்கிறாங்க, ஏஜி சபை ஏஜி ஸ்தாபனம் தான் ஆண்டவரால் இருக்குன்னு. ஆனால் எல்லார் கையில் இருக்கக்கூடியது ஒரே பைபிள். அந்த பைபிள் எங்கேருந்து எடுக்கப்பட்டது? ரோமிலிருந்து எடுக்கப்பட்டது. ரோமுக்கு எப்படி கிடைச்சது? சீசர்கள் எழுதப்பட்டது. சீசர்களுக்கு எப்படி கிடைச்சது? பரிசுத்தாவியால் கொடுக்கப்பட்டது. அவங்க மொத்தம் கையில் இருக்க பைபிள் ஒன்று தான், ஆனால் ஏகப்பட்ட சபைகள். ஆனால் எந்த சபை வழியவும் உங்களால் ரட்சிப்புக்குள்ள போக முடியாது. இயேசுவோட இயேசுங்கிற ஒரே நாமமே உங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தும். இயேசுவை நீங்கள் முழு இருதயத்தோட நீங்கள் ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் ரட்சிக்கப்படுவீங்க. எந்த மனுஷன்ட்டு இருந்து உங்களை ரட்சிப்பு வா- வாங்கவெல்லாம் முடியாது அப்படின்னு இப்போ சொல்ல சொன்னார். அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனி நடக்க போகிறது நான் சொல்கிறேன். உலகம் பூரா ஒரு மதம் வர்றப்ப ஏகப்பட்ட இரத்தக்களரி உருவாகும், உலக போ யுத்தம் ஏற்ப- ஏற்படும். ஆனாலும் இந்திய தேசத்தில் இருக்க எந்த ஒரு மனுஷனுக்கும் பாதிப்பு வராது. ஏன்னா தேவனால் கொடுக்கப்பட்டதை ரோமோட சட்டத்திட்டத்தை ஒழிச்சாரு, புராட்டஸ்டன்ட் ஆக்குனாரு, புராட்டஸ்டன்ட் சட்டத்திட்டத்தை ஒழிச்சாரு. ஏன்னா அடிமைத்தனத்திலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வந்தார். நம்ம இருக்கிறது சுதந்திர தேசம், நமக்கு ஒரு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, அது மனுஷனுக்கான சட்டம். இயேசு கொடுத்தது பழைய உடன்படிக்கையிலே மனுஷனுக்கான சட்டத்தை தான் கொடுத்தாரு. இப்போ நம்ம மனுஷனாக இருக்கோம், நமக்கு மனுஷனுக்கான சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணணும். உங்கள் சபையில் சொல்கிறது ஆத்தும சட்டம்னு சொல்லுவாங்க. ஆத்துமா தான் தேவனை தொழுது கொள்ளும், அது மனுஷனாக இருந்து முடியாது. ஆத்துமாவா நீ இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் ஆத்துமான்னு சொன்னான்னா ஆத்துமா இந்த உலகத்துக்கு உரியதல்ல, அது பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமானது, இல்லைன்னா நரகத்துக்கு போக வேண்டியது. ரெண்டு இடத்துக்கு. இப்போ நம்ம மனுஷனாக இருக்கோம். நம்ம மனுஷனாக வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஆத்துமா தூய்மையானதாக இருக்கும். நம்மளோட ஆத்துமா தூய்மையாக இருந்தால் தான் இயேசு நமக்குள்ளே தங்குவார். இயேசு இப்போ பரிசுத்த ஆவியானவராக இருக்கார், அவர் நமக்குள்ளே வந்து இருப்பார். அப்போ நம்மளுக்கு சுதந்திரம், சரீர சுதந்திரம் கொடுத்துட்டாரு. ஆத்மா சுதந்திரத்துக்கு நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம மனுஷனாக இருக்கணும். அதனால நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவங்களை நம்ம இயேசு கிறிஸ்துவிட்ட அறிக்கையிட்டு, மனுஷன்கிட்ட கூண்டுலேயோ வாயிலேயோ சொல்லி வாங்காதீங்க, நாசியில் மூச்சு விடுறவனால இனியெல்லாம் உங்களால் வழி நடத்த முடியாது அப்படின்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்கள் இருதயத்தின் அரைக்கதவை பூட்டிக்கிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் மனுஷனாகுவீங்க. நீங்கள் மனுஷனாக இருந்தால் மட்டும்தான் இயேசுவோட ரத்தத்தையும் அவருடைய ரத்தத்தையும் மாமிசத்தையும் உங்களால் புசிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அது ஒவ்வாது.
திகட்டும். இதுதான் தெரிந்து கொள்ளப்பட்டவர் அநேகர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சிலர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் முதன்மையானவர் பவுல் அப்போஸ்தலர், மார்ட்டின் லுத்தர். இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர் அநேகர், உலகம் பூரா இருப்பாங்க. இயேசுவால தெரிந்து கொள்ளப்பட்டவர். தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர்களில் நீங்களும் ஒருவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுவிசேஷத்தை எப்படி சொல்லணும்னு இந்த காலகட்டத்துக்கு சொல்ல சொல்லுவார். எல்லாருமே பைபிளை படிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்லுவான், நீங்களும் பைபிள் படிப்பீங்க. அப்போ உங்களுக்குள்ளே பேசக்கூடிய தேவன் நம்மள்கிட்ட பேசலை, நம்ம பாஸ்டர்கிட்ட பேசுகிற தேவன் தான் உண்மையானவர்னு நீங்கள் விசுவசிச்சிங்கன்னா அந்த பாஸ்டர் உங்களுக்கு தேவனாக இருப்பான், அவனே உங்களுக்கு சாத்தானாக இருப்பான். ஏனென்று ஏனென்னா அவன் ஊழியக்காரனாக இருக்கான், அவன் கூலிக்காரன். உன் பாக்கெட்டில் இருக்க பணத்துக்காகத்தான் உனக்கு உபதேசம் பண்ணுவானே என்று வேறொன்றுக்கு அவன் உன்னிடத்தில் வர்றான். திருடன் கொள்ளையிடவும் கொலை செய்யமே கொலைபாதகனாக இருக்கிறான்னு சொன்னது இயேசு அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியக்காரர்களை தான். பேதுருவால் கட்டப்பட்டது தான் ரோமில் இருக்குது. பவுலு தான் கொண்டு போய் இங்கே சேர்த்தாரு. புறஜாதியில் நான் உயர்த்துவேன்னு சொன்னார். ரோம் புறஜாதியாக இருந்தனால அவர் உயர்த்தினார். அப்புறம் ஏன் வெட்டினாரு? பிரிவினையாக உண்டாக்குறாரு. புராட்டஸ்டன்ட்டுக்குள்ளே ஏன் இத்தனை பிரிவினை? இனி வர வர பிரிவினை அதிகமாக இவங்க எல்லாருமே ஒன்று கூடி ஒரே மார்க்கமாக வருவாங்க. அந்நாளையில் நீங்கள் ஜனநாயகவாதியாக இருங்க. பாவத்திலிருந்து தான் உங்களுக்கு விடுதலை. நீங்கள் இருக்க சபை தான் பாவங்கிறத நீங்கள் அறிஞ்சுக்கங்க. பாவத்திலிருந்து இயேசு என்ன பாவத்தை அறிக்கையிட்டார்? யூத மார்க்கம் பாவம்னு அறிக்கையிட்டார். யூத மார்க்கம் பாவம்னு அங்கே பிரிவினை உண்டாக்குனார். கிறிஸ்தவ மார்க்கத்தை இயேசு போய் அப்படியே இயேசுவை கொண்டு கிறிஸ்தவ மார்க்கத்தில் ஆண்டவராக்கிட்டாங்க. இப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தை பாவம்னு சொல்லி அறிக்கையிடுறார் மார்ட்டின் லுத்தர் வழியை. இப்போ மார்ட்டின் லுத்தர் வழியை அறிக்கையிட்ட உடனே அந்த கர்த்தரால் இயேசுவால் கொடுக்கப்பட்ட சபையில் எப்படி பிரிவினை உண்டாகணும்னு நீங்கள் சிந்திக்கணும். இப்போ கத்தோலிக்கம் தான் கடவுளால் கொடுக்கப்பட்டதுன்னா அதில் எப்படி பிரிவினை வரும்? இப்போ இயேசு முன்கூட்டியே நமக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வந்தேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். சமாதானத்தை அல்ல பிரிவினையை உண்டாக்க வந்தார். இப்போ நீங்கள் இருக்க சபையில் இருக்க உங்கள் சபையில் இருக்க யாருமே பரலோக ராஜ்யம் போக மாட்டீங்கன்னு நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா உங்கள் சபையில் பிரிவினை உருவாகலை. பிரித்து விட்டா தான் விலகி போவான். சேர்ந்தே இருந்தீங்கன்னா ஒரே இடத்துல இருப்பாங்க. கத்தோலிக்கத்தை ரெண்டாக்குனதுனால தான் உலகத்தில் இனி அவரோட நாமம் அதிகமாகும். அது மாதிரி எந்த ஸ்தாபனமாக இருந்தாலும் அது ரெண்டு ரெண்டாக பிரியணும், பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் உலகம் முடிவு வரையும் தான் போய் சேரும். முடிவு வரையும் தான் எல்லாருமே இயேசு அறிஞ்சவங்களா இருப்பாங்க.
நீங்கள் வார வாரம் கூப்பிட்டு உங்கள் சபைக்குள்ளேயே உட்கார வச்சுக்கிட்டு அந்த பைபிளில் இருக்கக்கூடிய அறுபத்தாறு புஸ்தகத்தையே நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இயேசுவை கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படிங்கிறது கர்த்தருக்கு அறிவார். அதனால தான் பிரிவினை உண்டாக்குறாரு. அதான் இத்தனை சபைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது காரணம். இந்த சபைகள் பிரிஞ்ச உடனே ஒருவரை ஒருவர் நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க, ரோமன் கத்தோலிக்கர் ரட்சிக்கப்பட மாட்டாங்கன்னு. ரோமன் கத்தோலிக்கத்தை ரட்சிக்கப்பட்டதுனால தான் மார்ட்டின் லூத்தர் உருவானார். மார்ட்டின் லூத்தர் வழியாக ரட்சிக்கப்பட்டதுனால தான் அடுத்த சபைகள் பிரி பிரிவினை வருது. இதெல்லாம் ஏ க இயேசு கிறிஸ்துவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் கூட்டி ஒன்று சேர்க்க வந்தாருங்கிறதை உங்களுக்கு படிக்கிறாங்களே தவிர அவர் நமக்கு பிரிவினை உண்டாக்க வந்தாருங்கிறதை நீங்கள் விசுவசிக்கலை. இப்போ இதெல்லாம் மதவாத நாடுகளுக்குள்ளதான் இயேசு தன்னோட போய் சொல்ல சொன்னார். இப்போ நம்ம இருக்கிறது ஜனநாயக நாடு, நம்ம தேசம் ஜனநாயக நாடு. அப்போ ரோமோட கட்டுப்பாட்டில் அந்த ரோமோட மதச்சட்டம் தான் ஆட்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வரையில். லண்டன் போப்போட கண்ட்ரோலு, லண்டனுக்கு நம்ம அடிமை, இங்கிலாந்துக்கு நம்ம அடிமை. விடுதலை வாங்கியாச்சு, சட்டம் திருத்தி எழுதப்பட்டாச்சு, நமக்கு சட்டம் கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ மனுஷனுக்கால எழுத எழுதப்பட்ட சட்டத்தை தான் நம்ம கடைப்பிடிக்கணும். அவங்க சொல்கிறது ஆத்ம சட்டம்னு. ஆத்ம சட்டம், உங்கள் தாத்தா செத்து போயிட்டாருன்னா நீங்கள் வந்து இந்த காணிக்கை செலுத்துங்க, உங்கள் பாவம் போயிடும், அங்கே அந்த சர்ச்சில் போய் வேண்டிக்கங்க, உங்கள் பாவம் போயிருங்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்துவே போய் மார்ட்டின் லூத்தருக்கு வெளிப்படுத்துகிறாரு. மார்ட்டின் லூத்தர் ஒரு மத குரு. இப்போ மார்ட்டின் லூத்தரை பிடிச்சிக்கிட்டு வந்து ப்ராட்டஸ்டன்ட்டுகன்னு மார்ட்டின் லூத்தர் எதை எது எதிர்த்தாரோ எதை எதிர்த்தாரோ அதையே ப்ராட்டஸ்டன்ட்டுகள் இன்றைக்கி செய்வாங்க. அப்போ அதுலேயும் பிரிவினை வரும். இப்படி ஒவ்வொரு ஆளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களால் மட்டும்தான் பிரிவினை உண்டாக்க முடியும். முதல் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் யூதத்தில் பிரிவினை உண்டாக்குனார். இப்போ கிறிஸ்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்கிறீங்கல்ல, இதில் இருந்து பிரிவினை உண்டாக்குவார். எப்படி யூதர்கள் நாங்கள் தான் தேவன ஆபிரகாம் பிள்ளைங்க எங்களுக்கு தான் இந்த ராஜ்யம் கொடுத்துருக்காரு, பரலோக ராஜ்யம் எங்களுடையதுன்னு சொன்னாங்களோ, அதை வேணா வாட்டிக்கனில் கிறிஸ்தவர்கள் சொன்னாங்க. கிறிஸ்தவர்கள் ஆகிட்டாலே நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவார் ஆண்டவர்னு. அதை வெட்டி தான் மார்ட்டின் லூத்தர் வந்தார். மார்ட்டின் லூத்தர் சொன்ன காரணம் என்ன? சிலை வழிபாடு, உருவ வழிபாடு பைபிளுக்கு எதிராக இருக்குன்னு அவர் யுத்தம் பண்ணார். ஆனாலும் நீங்களும் சிலை வழிபாட்டாளர் தான். மார்ட்டின் லூத்தர் சொன்னதுபடி நீங்கள் வாழலை. பணம், பொருள், நீங்கள் இருதயத்தில் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு தேவனாக இருக்குது. அதான் அந்நிய தேவன். பணத்தை வந்து நீ நினச்சிட்டாலே அது இயேசுவால் கொடுக்கப்பட்டது இல்லை. பணம் பணம் சேர்த்து வைக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்துட்டாலே அந்த பணம் தான் உன் இருதயத்தில் இருக்கும். அது உலகப் பொருள். உலகப் பொருள் தேவனுக்கு விரோதமான பகை என்பதை அறிவோம்.
நீங்கள் இருதயத்தில் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் அந்நிய தேவன். உனக்கு ஒரே தேவனை தவிர நீங்கள் இருதயத்தில் யார் எதை நினச்சாலும் அதுதான் உனக்கு தேவன். இப்போ நீ உன் மனைவியை நினச்சா உன் மனைவி தான் உனக்கு கடவுள், உன் பிள்ளைய நினச்சா உன் பிள்ளை தான் உனக்கு கடவுள், ஒரு நாயை நினச்சா நாய் தான் உனக்கு கடவுள், உன் வீட்டை நினச்சா அந்த வீடு தான் உனக்கு கடவுள். அப்போ இணை கற்ப இணை இணை இணையாக வைக்கிறோம் நம்ம. தேவன் இருக்க இடத்துல வந்து அவங்கள வைக்கக்கூடாது. அதுக்கு தான் சொன்னார், முதன்மையான இடத்துல என்னை வைங்க. இயேசு வந்துட்டாருன்னா உங்களுக்கு இந்த உலக சிநேகத்தை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போடுவார். நீங்கள் ஜெபமே பண்ண மாட்டீங்க. உலகத்தை குறித்து நீங்கள் ஜெபமே பண்ண மாட்டீங்க. பரலோக ராஜ்யத்தை குறிச்சும் பரலோக செய்தியை குறிச்சும் கேட்பீங்க. அப்போ சத்திய ஆவியான தேற்றவாளர் உங்களுக்குள் வந்து உங்களை வழி நடத்துவார், உங்களுக்கு போதிப்பார். அவர் சொன்னபடியே இப்பொழுது நான் இந்த பதிவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா உள்வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்க இடம் பாவமா புண்ணியமாங்கிறத நீங்கள் அறிவீங்க. நீங்கள் இருக்க இடம் பாவமே, நீங்கள் இருக்க சபை பாவம். பாவத்தை விட்டுருங்க. இயேசு பாவிகளை நேசிக்கிறார்.